சொந்தம் எது சொந்தம்?
ஏமா, நாளைக்கு நேரம் அத்தை மாமா வந்துருவாங்கல்ல?
ஆ ம்,
எனக்கு என்னமோ அவங்க வந்தவொடனே அக்கா விஷயத்தை பேசி முடிச்சிருவாங்கன்னு படுதுமா.
எனக்கும் அப்படிதாம்மா தோணுது. பரவாயில்ல விடு. உனக்கு ஒன்றும் தோணலையா?
எனக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் தோணல.
ஏண்டி உன் வாயில் நல்ல வார்த்தையே வராதா?
அம்மா, அவங்க பாம்பேலேருந்து வரும்போதே நம்ம வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு போற மாதிரி தான் பிளான். அதனால இப்போ வரதுல எந்த விசேஷம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இல்லக்கா, அவங்க பாம்பேக்கு ரிட்டர்ன் டிக்கெட் எடுக்க சொன்னதே ஒரு சாக்குதான். ஏன் தெரியுமா அவ்வளவு கரெக்டா சொல்றேன்?
நீ தான் எல்லாத்தையும் கரெக்டா சொல்லுவே, நம்ம வீட்டு அவ்வையாராச்சு, நீயே சொல்லு.
அத்தானு கொண்டு ரொம்ப பிடிச்சிருச்சு, அவர் உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பாரு.
சரி, அவங்க வந்தாங்கன்னா இந்த வசந்தி அத்தை எங்க விடுவோம்?
எங்க விடுறதுன்னா
பின்ன அவங்க வரும்போது வசந்தி அத்தை இருந்தா வீட்டுல காரியமே கெட்டுடாதா?
அவங்க இருந்தா என்ன காரியம் கட்டுறோம்?
என்ன இப்படி கேட்டுட்ட நீ? அவங்கள அத்தைன்னு சொல்லுவோமா இல்ல வேலைக்காரின்னு சொல்லுவோமா?
அம்மா, நீ வேலைக்காரின்னு சொல்ல சொன்னா அப்படியே சொல்லிடுறோம்மா.
என்னம்மா நீங்க, அக்கா தான் ஏதோ புரியாம பேசுதுன்னா நீங்களும் நம்மளையே கதி நம்பி வந்திருக்கிறவங்கள வேலைக்காரின்னு சொல்றதா? ச்சே, இதெல்லாம் பாவம்ல.
பாமோது புண்ணியமோது, அவளை வேலைக்காரின்னு சொன்னா மட்டும் பிரச்சனை தீந்துருமா? வயத்துல இருக்கிற அசிங்கத்துக்கும் நம்ம தான் பதில் சொல்லி ஆனோம்.
இப்ப என்ன தாண்டி செய்யணுங்கிற?
அப்படி கேளுங்க, அத்தையும் மாமாவும் வரும்போது வசந்தி அத்தை வீட்டுல இருக்க கூடாது.
இருக்கக்கூடாதுன்னா வேற அவங்க எங்க போவாங்க?
அவங்கள எங்க அனுப்ப போறோங்கிறது முக்கியம் இல்ல, எனக்கு என் வாழ்க்கை தான் முக்கியம். வீட்டுக்கு போனோன்னு முதல் வேலையா அவங்கள வீட்டை விட்டு அனுப்ப போறேன், புரியுதா?
குடும்பம் நான் எடுத்துக்கிறேன்.
அக்கா அக்கா, அத்தையை காணும்க்கா.
என்னடா ஏன் இப்படி ஓடி வர? அத்தையே காணுமா?
ஆமாக்கா, நல்லா பாத்துட்டேன்க்கா, எங்கேயும் இல்லக்கா.
ஏய், வீட்டுல நல்லா பாத்தியா? மாமி வீட்டுல இருக்க போறாங்கடா.
மாமி வீட்டுல சந்திரா சுரேஷும் மட்டும்தான்க்கா இருக்காங்க. மாமி எங்க கோயில் போயிருக்காங்களாம்.
அப்படி அப்பா அம்மா, நான் போய் மாமி வீட்டுல பாத்துட்டு வந்துடுறேன். சந்திரா, இங்க அத்தை வந்தாங்களா?
இல்லையே, பாட்டி கோயிலுக்கு போயிருக்காங்க.
பாட்டி எங்க? அம்மா, மாமி வீட்டுல கூட இல்லம்மா.
இல்லையா?
அண்ணா, அத்தைய பாத்தியா?
இல்லையே.
வசந்திய காணோண்டா.
மா, அவங்களோட ட்ரங்கு பெட்டியும் இல்லம்மா.
ஐயோ, அவ வாய் இல்லாதவளாச்சே, எங்க போய் என்னென்ன கஷ்டமெல்லாம் படுறாளோ.
எங்கேயும் போய் எந்த கஷ்டமும் பட மாட்டாங்க, நல்லா பொழைச்சுப்பாங்க.
சும்மா அவங்கள கரிச்சு கொட்டாதக்கா.
அவங்க வீட்டுல இல்லையேன்னு எனக்கு சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எல்லாம் என்ன எரியுதா?
என்னடி நினைச்சுக்கிட்ட?
மா, நான் போய் கடத்தெரு பக்கம் பார்த்துட்டு வரேன். மாமி, அத்தைய பாத்தீங்களா?
அது விஷயமா தான் நானே சொல்ல வந்தேன், நீயே கேட்டுட்ட. வந்து உங்க சம்மந்தி ஆத்துல இருந்து எல்லாரும் வரா இல்லையா, அதனால்தான் இவ மல்லிகா ஆத்துக்கு போயிட்டா.
ஆ,
ரோட கிராஸ் பண்ண கஷ்டப்படுவாளேன்னு தான் நானே அழிச்சின்னு போய் விட்டுட்டு வந்தேன்.
அப்பாடி, பாத்தீங்களாம்மா, அவங்க எல்லாம் வர நேரத்துல தான் இருக்கக்கூடாதுன்னு போயிட்டாங்க. அவங்களுக்கு மட்டும் ஆண்டவன் பேசுற சக்தியை கொடுத்திருந்தா.
எஸ், ஆ வர சொல்லுங்க.
Good morning uncle.
ஆ good morning Karthik, வாப்பா உட்காரு. இந்தாப்பா உன் அப்பாயின்மெண்ட் ஆர்டர், மெட்ராஸ்லேயே போட்டிருக்கு. என்ன கார்த்திக், ஏதோ சொல்ல வர போல இருக்கு, சொல்லு.
அதாவது அங்கிள், எனக்கு வேற ஊர்ல இந்த அப்பாயின்மெண்ட்டை போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
என்னப்பா இது, அவன் அவன் சிட்டியில் வேலை கிடைக்காதான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கான், நீ என்னடான்னா சிட்டியே வேணாங்கிற.
அங்கிள், அப்படி கேட்குறவங்கெல்லாம் ஒன்று மேரிடா இருப்பாங்க, இல்லைன்னா சீக்கிரமே கல்யாணம் பண்ணிட்டு போறவங்களா இருப்பாங்க. நான் தான் ரெண்டுமே இல்லையே. அதுதான்
சாப்பிடு கார்த்திக். நீ இங்கே வேலை பார்த்தேன்னா உன் வருமானம் முழுசாக உன் குடும்பத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் உன்னை மெட்ராஸ்லேயே போட சொன்னேன்.
பிறந்ததுலேருந்து வீட்டிலே இருந்துட்டேன். கொஞ்ச நாளைக்கு வெளியூர்ல வேலை பார்த்தா புது புது எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடைக்குமே, அதுக்காக தான் அங்கிள்.
அப்போ ஒன்று செய், அந்த ஆர்டர் ரிட்டர்ன் பண்ணிவிடு. சவுதப்பா அநேகமாக பெங்களூர் போயிருப்பார். அவர் வந்ததுக்கு அப்புறம் உன்னை வெளியூர் போஸ்ட் பண்ண சொல்கிறேன். என்ன இன்னும் ஒரு மாதம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும், அதான் யோசிக்கிறேன்.
பரவாயில்ல அங்கிள், நான் உடனே ஜாயின் பண்ணிடுறேன். டிரான்ஸ்ஃபர் ஆனால் அப்புறமா பார்த்துக்கலாம்.
That's good, அதுதான்ப்பா சரி. கார்த்திக், இந்த காலத்தில் வேலை கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். அதில் அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அவ்வளோதான். நீ கிளம்புப்பா.
என்னடா சைக்கிள் என்னால ஆளே காணா? ரியல் எஸ்டேட்ல ஏதாவது பெரிய பார்ட்டியை மாட்டிருச்சா என்ன?
அது ஏன்டா மச்சான் கேட்குறாரு, பெரிய தமாஷு. முந்தா நாள் நைட் ஷோக்கு மூணு டிக்கெட் கிடச்சி சாந்தம் தேட்டருக்கு பார்த்தேன். நம்ம குமாருக்கு ஃபோன் பண்ணி வரையாடா மச்சான்னு கேட்டேன்.
ஏன்டா எங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்தா நாங்கள் வந்துருக்க மாட்டோமா?
என்னடா மிஸ் பண்ணிட்டியே போடா. அந்த சாந்தம் தேட்டரில் படமா ஓடுது இல்ல, அது ஏற்கனவே நாவலா வெளியே வந்துருச்சு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நாவல். ஒரே சிட்டிங்ல அட்டை டு அட்டை படிச்சுட்டு தான் அந்த நாவலை கீழே வச்சேன். படிக்கிறதுக்கே இவ்வளோ இன்ட்ரெஸ்டா இருக்கு, அதை படமா எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்க ட்ரை பண்ணேன். மிஸ் பண்ணிட்டே போடா.
தப்பா நினச்சிக்காத மச்சான், டிக்கெட்டு கிடச்சப்போ நைட்டு நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் ஃபோன் கிடையாது. இவனுக்கு ஃபோன் பண்ணால் இவங்க வீட்டில் ரிங்கு பண்ணது எடுக்கலை. சரி அதான் குமாருக்கு ஃபோன் பண்ணேன்.
சரிதான், நாங்கள் இல்லைன்னா குமாருக்கு ட்ரை பண்ணியாக்கோம்.
ஆமாண்டா, வீட்டில் ரெடியாரு, அஞ்சு நிமிஷத்தில் கிளம்பி வந்துடுறேன்னு.
அவனுக்கு என்ன கார் வச்சிருக்கான், அண்ணா நகர்லேருந்து ஒரு அழுத்து, அடுத்தது உன் வீடு தானே?
கேளுடா, நான் ஒன்று நீ ஒன்று, இன்னும் ஒரு டிக்கெட்டுக்கு தான் யாரடா பிக்கப் பண்ணிக்கலான்னு கேட்டேன்.
ம்.
அதுக்கு அவன் என்ன பண்ணான், எனக்கும் டாலிக்குமே ரெண்டு டிக்கெட் சரியாக போச்சு.
ஏய், யாரா அது டாலி? புது கேர்ள் ஃப்ரெண்டா?
ஏய், அவனுக்கு எதிராக கேர்ள் ஃப்ரெண்டு, அவனே ஒரு அனிமல் புரியன்.
பொறுமையாக கேளுங்கடா. வண்டி வந்தது, நீட்டாக வண்டியில் ஏறி உக்காந்தேன். போயிட்டே இருக்கும்போது எப்போ அவங்க கூட டாலின்னு யாரையோ கூட்டின்னு வரேன்னு சொன்னேன், நேராக தேட்டருக்கு வந்துடாப்லையான்னு கேட்டேன்.
ஹேய், நாவலை விட இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குடா.
அதுக்கு அவன் சொன்னான், பின்னால் இருக்கிற தாண்டா டாலின்னா. எட்டி பார்த்தா இருட்டை விட கருப்பாக ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய்க்குட்டி ஒன்று உட்காந்துனுக்குது.
நினைச்சேன்.
இதை விட பெரிய கொடுமை, டாலி கிட்ட என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்றான் என் ஃப்ரெண்டு ஷக்கீல்னு சொல்லி. அது என்ன பண்ணிச்சு, ஷேகன் கொடுத்தது. வேற வழியில நானும் கொடுத்தேன்.
ஏய், அது நாயா இருக்காது, செத்து போன அவங்க அப்பா இருக்கும்.
சொல்கிறேன் கேளு, தேட்டரில் போய் வரிசையா மூணு பேரும் உக்காந்தோம்.
ம்
படம் போச்சு. காமெடி சீன் ஒன்று வந்தது, எல்லாம் கைத்தட்டி சிரிச்சாங்க.
ம்.
என்னடா இது டாலி என்ன பண்ணுதுன்னு எட்டி பார்க்குறேன். டாலியும் கைத்தட்டி சிரிச்சுன்னு இருந்தது.
ஏய், என்னடா அது கதையா இருக்கு?
அதை விட ஒரு பெரிய கதை இருக்குது.
ஆ
ஒரு அழுகுற சீன் வந்தது. சரி இப்போ என்ன பண்ணுறதுன்னு டாலி எட்டி பார்த்தேன்.
ம்
கர்ச்சி பெட்டு கண்ணு துடிச்சதுப்பா.
ஏய், என்ன அதெல்லாம்?
அதை விட பெரிய கொடுமை ஒன்று இருந்தது.
ம்.
கிளைமேக்ஸில் எல்லாரும் கை தட்டினாங்க தேட்டரில். டாலி அப்படியே சைலண்ட்டு. தூங்கிடுச்சோன்னு நினச்சி எட்டி பார்த்தேன். ம் மூச்சுன்னு தான் இருந்தது. என்னடா இது டாலி கிளைமேக்ஸில் சைலண்ட் ஆகுதுன்னு குமார் கையில் கேட்டேன்.
அதுக்கு அவன் என்னடா சொன்னான்?
டாலி காதில் ஏதோ போய் பேசினாம்பா, அதை கேட்டு நான் அங்கேயே அவுட்டு.
டாலி என்ன சொன்னிச்சான்?
கிளைமேக்ஸை நாவலில் இருக்க மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக எடுக்கலையாம்.
எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான நியூஸ்.
என்ன என்ன?
அத நான் சொல்ல மாட்டேன், கார்த்திக் தான் சொல்லுவாரு. கார்த்திக் வாப்பா.
ஹாய்.
மச்சான் டேய், எனக்கு பேங்க்ல வேலை வெச்சிச்சுடா, வேலையிலயும் ஜாயின் பண்ணிட்டேன்.
ஹேய், கங்க்ராட்ஸ்.
அசத்திரலாம், சீக்கிரம் கடைய மாடு.
இருப்பா, இப்ப வந்துடுறேன். எல்லாரும் ஒரே அமுக்கம் அமுக்கலாம்.
சீக்கிரம் சீக்கிரம் உள்ள எடு.
சீக்கிரம் எடு.
கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துப்பா கையில்.
இந்தாங்கண்ணே. தரிசனம் எல்லாம் எப்படி கிடைச்சது?
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருந்ததுமா. எல்லா கோயிலையும் தரிசனம் நல்லா கிடைச்சிது. திருச்செந்தூர்ல தான் ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா தங்கும்படி ஆகி போயிடுச்சு. சரி முருகன் தான் இருக்க சொல்றாருன்னு தங்கிட்டேன்.
பஸ்ல இடம் இல்ல.
இடமெல்லாம் கரெக்டாக கிடைச்சிது. எல்லா இடமும் ஃபர்ஸ்ட் கிளாஸாக போயிட்டு வந்தோம்.
சாரதா, இந்தா பிரசாதம்.
ஆ புடிமா.
ஆ, கோயில்ல உங்க எல்லாருக்காகவும் சேர்த்து வேண்டிக்கிட்டேன்.
மாமா, பாம்பேக்கு ரிட்டர்ன் டிக்கெட் எடுத்தாச்சு. ஆனா நாளைக்கு தான் கிடைச்சிருக்கு.
அப்படியா, பரவாயில்லம்மா, நாளைக்காவது கிடைச்சிதே. திருச்செந்தூர்ல ரிட்டர்ன் டிக்கெட் புக் பண்ணணும்னு பார்த்தேன், கம்ப்யூட்டர் வசதி இல்லை, பண்ண முடியல. அதான் உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணேன்.
அதனால என்ன?
இந்தா.
என்னது?
இது டிக்கெட்டுக்கு பணமா? இந்தாம்மா.
ஐயோ பரவாயில்ல, வச்சுக்கோங்க.
என்னது அன்னைக்கே உங்க அப்பா கிட்ட சொன்னேன், இந்தா வாங்கிக்கம்மா.
வாங்கிக்க வாங்கிக்கம்மா.
இந்தாம்மா, பரவாயில்ல.
மா, மாமி கோயிலுக்கு போறாங்களா, என்ன கூப்பிட்டாங்க, போயிட்டு வரட்டா?
சரிம்மா.
ம், போயிட்டு வந்துடுறேன் மாமா, வரேன்.
மாமா காஃபி.
அம்மா லலிதா, நாங்க மயிலாப்பூர் போறோம் சாமான்லாம் வாங்குறதுக்கு. பாம்பே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க, அது மாமி கிட்ட இருக்கு, அது பிரகாரம் வாங்க போறோம். நீ வரியா?
நான்
என்ன யோசிக்கிற? சும்மா தானே இருக்க லலிதா, வா.
அம்மா.
இப்பதானே ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டு மெதுவா போலாமே.
போலாமே. அப்ப குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டு போகலாம். என்ன
சரிங்க.
லலிதா, நீ ஆட்டோலயே இருமா, நானும் அத்தையும் உள்ள போய் மணிக்கிட்ட மெட்ராஸுக்கு வந்துட்டோன்னு ஃபோன்ல சொல்லிட்டு வந்துடுறோம். இரு வா. ஒரு எஸ்டிடி பண்ணணும்.
இந்த ஃபோனில் பண்ணிக்கோங்க சார்.
ஹலோ அப்பாவா? நான் மணி பேசுறேன்ப்பா. எங்கேருந்து பேசுறீங்க?
நான் மெட்ராஸ்ல இருந்து தான் பேசுறேன். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அத்தை வீட்டுக்கு வந்தோம்.
அப்படியா? டூர் எல்லாம் எப்படி இருந்துச்சு? எல்லா கோயிலுக்கும் போயிருந்தீங்களா? தரிசனம் நல்லா இருந்துச்சா? ஆமா, எப்போ ஊருக்கு வர போறீங்க?
உங்க மாமா டிக்கெட்லாம் வாங்கி வச்சிட்டாரு, நாளைக்கு நைட் கிளம்புறோம்.
அப்பா ஒரு விஷயம், எனக்கு லலிதாவை ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. நான் அவளே கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா. அப்பா, நாளைக்கு நீங்க ஊருக்கு புறப்படுறதுக்கு முன்னால லலிதா விஷயமா மாமாவை பார்த்து பேசுங்க. எனக்கு லலிதாவை பிடிச்சிருக்கு. நகை பணம் முன்ன பின்ன இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் குறையா இருந்தா என்ன? எப்படியாவது லலிதாவை நிச்சயம் பண்ணிட்டு ஊருக்கு வந்து சேருங்க, போதுமா?
இல்லப்பா வந்து
என்னங்க, என்ன சொல்றான்?
ஒன்றும் இல்லை, கூட குறைச்சானாலும் லலிதாவே நிச்சயம் பண்ண சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டான்.
என்ன செய்ய போறீங்க?
சுந்தரத்தை கூப்பிட்டு பேசுவோம். இதுல லோக்கல் கால் பண்ண முடியுமா?
அதெல்லாம் பண்ண முடியாது, இதெல்லாம் பண்ணுங்க சார்.
சுந்தரம் here.
நான் சிதம்பரம் பேசுறேன்.
ஆ, எப்போ வந்தீங்க? டூரெல்லாம் எப்படி இருந்தது? சௌரியமாக தானே இருந்தது?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. மெட்ராஸ் வந்ததுக்கு அப்புறம் மணிக்கு ஃபோன் பண்ணோம். அவன் லலிதாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான். லலிதாவை பேசி முடிச்சுட்டு தான் பம்பாய்க்கு திரும்பி வரணும்னு கண்டிப்பா சொல்லிட்டான். அதனால சாயந்தரம் கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க. இன்னைக்கு நாள் நல்ல நாளா இருக்கு. சாயந்தரம் உட்காந்து பேசி நிச்சயதார்த்தத்தையே முடிச்சிருவோம்.
ஆ, நான் மத்தியானம் லீவ் போட்டு வந்துடுறேன். வேதமாமி வீட்டில் உட்காந்து எல்லாத்தையும் பேசி முடிவு பண்ணிடலாம். சாரதா கிட்ட நான் சீக்கிரம் வந்துடுவேன்னு சொல்லிடுங்க. வச்சுட்டுமா? ஓகே.
ஆமா, எப்பவுமே சுவாமி பேர்ல தானே அர்ச்சனை பண்ணுவீங்க. இன்னைக்கு என்ன அக்கா பேர்ல பண்ணிருக்கீங்க?
இன்னைக்கு அவளுக்கு பிறந்த நாள், மக நட்சத்திரம். அதனாலதான் அவ பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு போலாமே தான் ஒன்னு அழிச்சின்னு வந்தேன்.
அப்படியா? இன்னையோட உங்களுக்கு என்ன வயசு ஆகுது மாமி?
ஆ, முப்பத்தஞ்சு வயசு ஆறுதுன்னு நாலஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கா.
உங்களுக்கு என்ன வயசு
சொன்னா ஆச்சரியப்பட மாட்டியே, என்றும் பதினாறு.
சொல்லுங்க? ஓ, உங்க கூட கோயிலுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கு தாண்டி ரொம்ப சந்தோஷம். சுவாமியை நன்னா வேண்டிக்கோ, சீக்கிரமா உன் அக்கா தங்கச்சி மூணு பேருக்கும் கல்யாணம் நடக்கணும்ட்டு.
எங்க ரெண்டு பேருக்கும் இப்ப என்ன மாமி அவசரம்? முதல்ல அக்காவுக்கு ஆகணும்.
எல்லாம் நல்லபடியா நடக்கும், கவலைப்படாத. நமஸ்காரம் பண்ணிக்கோ. முருகா, நீ தான்ப்பா எல்லாரையும் காப்பாத்தணும். ஆ போகலாம்.
போலாமா மாமி?
ஆனா கோயிலுக்கு வந்துட்டு பறக்க பறக்க போக கூடாது, சித்த உட்கார்ந்துட்டு தான் போகணும். அதோ அங்க போய் உட்காரலாம் வா.
வெயிலா இருக்க.
அதோ அங்க நிழல் இருக்க.
சிவகாமி, நீங்க ரெண்டு பேரும் அர்ச்சனை பண்ணிட்டு இங்கேயே வெயிட் பண்ணுங்க.
ஆ,
நான் மயிலாப்பூர் போய் நீ கொடுத்த லிஸ்ட் பிரகாரம் எல்லா சாமானும் வாங்கிட்டு இங்க வந்துடுறேன். ஆ ஆ போப்பா.
சீக்கிரம் வந்துருங்க.
மக நட்சத்திரத்துல பிறக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்கல்ல?
ஆமாண்டியம்மா, ரொம்ப விசேஷம்.
இப்படி உட்காரலாம்.
மக நட்சத்திரத்துல பிறந்தா ஜெகத்த ஆளுவான்னு சொல்லுவா. என் பொண்ணுக்கு என்ன குறைச்சல், குழந்தை குட்டிகளோட அமோகமா இருக்கா.
ம்
ஆ அகிலா, நேத்திக்கு ஒரு கதா காலட்சேபத்துக்கு போயிருந்தேன்.
ம்
அங்க ஒருத்தர் ஒரு கதை சொன்னார். ராமருக்கும் சீதைக்கும் கல்யாணமாயி உடனே பள்ளி அறைக்கு போறா.
ம்
அப்போ ராமர் சீதைய ஆசையா தொட போனார். உடனே சீதை, என்னை தொடாதே, இருங்கோ, நகையெல்லாம் கழட்டி வச்சுட்டு வந்துடுறேன், அப்புறமா என்னை தொடுங்கோ அப்படின்னு சொன்னா.
ம்
உடனே இவரு ஏன் அப்படி சொன்னேன்னு கேட்டாராம். அதுக்காவோ, நீங்க கல்ல தொட்டதுக்கே ஒரு அகல்யா வந்துட்டா, என் மேல எக்கச்சக்கமா நகை இருக்கு, அதுல விதவிதமான கற்கள்லாம் இருக்கு, நீங்க தொட்ட உடனே விதவிதமான பொண்ணுங்கள்லாம் வந்துட்டா ஏங்கதி என்ன ஆகிறதுன்னு சொன்னாலாம். உடனே ராமருக்கு சிரிப்பு வந்துடுதான்.
உட்காரு லலிதா. இந்த கோயில அர்ச்சனை பண்ணித்தான் ஆறுபடை வீடு ஸ்தல யாத்திரையை தொடங்கணும். இதே கோயில்ல அர்ச்சனை பண்ணி வேண்டுதலை முடிச்சுக்கணும்னு உங்க மாமா சொல்லியிருக்காரு. ஆ, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க அத்தை.
உன்னை ஆட்டோவுல உட்கார வச்சுட்டு மணிக்கிட்ட போய் போன்ல பேசணும். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? உங்க அப்பா உன் கல்யாணத்துக்கு என்னென்ன நகை நட்டு போடுறாரோ, சீரு சனத்தி செய்யறாரோ, அதுக்கெல்லாம் பேசாம ஒத்துக்கிட்டு கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டு வரணும்னு கட்டளையே போட்டுட்டான்.
யாரு? லலிதாவா? இது ஏன் எங்கிட்ட இவ்வளவு நேரமா சொல்லவே இல்ல?
நல்ல விஷயத்த கோயில்ல வச்சு சொல்லணும்னுதாமா.
மணியத்தான் சொன்ன மாதிரி எங்க அப்பா என்ன பண்ணாலும் பேசாம இருக்க போறீங்களா?
அவனே சொன்னதுக்கு அப்புறம் நான் என்னம்மா செய்ய முடியும்?
அத்தை, மணியத்தானுக்கு பொழைக்கவே தெரியலன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டுக்கு வரப்போறது நம்ம ஏன் வேணான்னு சொல்லணும்? கார்த்திக்லாம் கூட சம்பாதிக்க ஆரம்பிச்சாச்சு. மேக்சிமம் எவ்வளவு கறந்துக்க முடியுமோ கறந்துப்போம். நான் சொன்னதுல ஏதாவது தப்பு இருக்கா?
என்னம்மா, மாமி வீட்டில் எல்லாரும் ரெடியாக இருக்காங்களா?
எல்லாம் ரெடியா இருக்காங்கப்பா. நீங்க வந்தீங்கன்னா பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிடலாம்.
சரி வா போகலாம்.
ஒரு நிமிஷம் இருங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னம்மா,
இல்ல, அன்னைக்கு அத்தை எவ்வளவு நகை எவ்வளவு ரொக்கம் வேணும்னு கேட்டாங்க?
அவங்க முதல்ல இருபது சவரம் நகையும் இருபத்தஞ்சாயிரம் ரூபா பணமும் கேட்டாங்க. நம்மால் அந்த அளவுக்கு முடியாது, ஒரு பத்து சவரம் நகை போடுவோம், ஐயாயிரம் ரூபா பணம் கொடுப்போம்னு சொன்னோம். கடைசியாக ஒரு பதினஞ்சு சவரம் நகை போட்டு பத்தாயிரம் ரூபா பணமும் கொடுன்னு கேட்டாங்க. ஆமாம், எதுக்குமா இதெல்லாம் கேட்குற?
இல்லப்பா, அன்னைக்கு சொன்னதை மறந்துட்டேன், அதான் கேட்டேன். அப்புறம் இந்த பதினஞ்சு சவர நகையும் பத்தாயிரம் ரூபாய் பணமும் நீங்க எடுத்த எடுப்புலயே தரேன்னு ஒத்துக்கோங்க. அதுதான் நமக்கு கௌரவமா இருக்கும். இந்த பேரெல்லாம் பேச வேண்டாம்.
பேரம் பேசுறதுக்கு அதில் ஒன்றும் இல்லைம்மா. கௌரவம் பார்க்கக்கூடிய நிலைமையில நாம இருக்கோம். ஒரே பொண்ணாக இருந்தால் பரவாயில்ல, அவங்க கேட்குறத கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி முடிச்சிடலாம். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்களே, நீங்கள் கேட்கலனாலும் நான் செய்யாமல் இருக்க முடியுமா? அம்மா, நீ சின்ன பொண்ணு. இல்லைம்மா, உன்னை சின்ன பொண்ணுன்னு சொல்கிறதே தப்பு. இந்த குடும்பத்தை தாங்கிறதே நீ தான். நம்ம கஷ்டம் உனக்கு தெரியாதா?
நம்ம கஷ்டம் என்னைக்குதான் இல்லை, அதெல்லாம் பார்த்தா முடியுமா? அவங்க கேட்கறத செஞ்சிடுங்க. அக்கா போய் எங்க சந்தோஷமா இருக்க வேண்டாமா? என்னப்பா யோசிக்கிறீங்க? இங்க பாருங்க, அண்ணனும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சமாளிச்சுக்கலாம். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. வாங்க வாங்கப்பா.
வாங்க சுந்தரம், உட்காருங்க.
ஆ சாரதா, எல்லாரும் காஃபி டிஃபன் கொடுத்தாச்சா?
எல்லாருக்கும் கொடுத்தாச்சுங்க.
ஈஸ்வரா,
அப்ப மொத்தம் பேசி முடிச்சிடலாமா? டைம் ஆகுது இல்ல?
புதுசாக பேசுறதுக்கு என்ன இருக்குது? எல்லாமே ஏற்கனவே பேசினது தானே. உட்காருமா.
இருந்தாலும் உங்க வாயால நகை என்ன போடுவீங்க, ரொக்கம் என்ன தருவீங்கன்னு சொல்லிட்டா நல்லா இருக்கும்.
நீங்கள் ஊருக்கு போகிறதுனால கடைசியாக கேட்டிங்கல்லம்மா, பதினஞ்சு சவரன் நகை ஒரு பத்தாயிரம் ரூபா பணம், அதை செஞ்சிடறோம்.
சுந்தரம், உங்களுக்கு உண்மையிலேயே பெரிய மனசு. நான் இதை எதிர்பார்க்கல.
நான் கூட பயந்தேன், எங்க பழையபடி பேரம் பேசுவீங்களோன்னு. நல்ல வேளை அப்படியெல்லாம் இல்ல. இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பேரம் பேசுறதுக்கு இதில் என்னம்மா இருக்குது? இதென்ன காய்கறி வியாபாரமா? கல்யாணம், அதுவும் நம்ம குடும்பத்தில் நடக்கிற முதல் சுபகாரியம். நீங்கள் கோயிலுக்கு போயிருந்தப்போ நானும் யோசிச்சு பார்த்தேன். லலிதாவுக்கு மணியை பார்த்ததுலேருந்து மணி மேலே ஒரு ஈடுபாடு வந்துருச்சு. சரி, கேட்டது செஞ்சிருவோம்னு நானும் முடிவு பண்ணிட்டேன்.
Very good. மணிக்கும் லலிதாவை பார்த்த உடனே அவ பேர்ல ஒரு ஈடுபாடு வந்துடுச்சு.
ஓஹோ,
அதனால சீர்வரிசை முன்ன பின்ன இருந்தாலும் பேசி முடிச்சுடுங்கன்னு கண்டிப்பா சொல்லிட்டான்.
அப்போ ஒப்புத்தாமல மாத்திக்கலாமாண்ணே?
மாத்திக்கலாமா?
ஸ்ரீவைகுண்டம் சிவதாணு பிள்ளையின் மகன் சிதம்பரம் பிள்ளையாகிய நான் எனது சீமந்த புத்திரன் திருநிறை செல்வன் மணிகண்டனுக்கு திசையன் விளை சுப்பிரமணியம் பிள்ளையின் பேத்தியும் சுந்தரம் பிள்ளையின் மகளுமாகிய திருநிறை செல்வி லலிதாம்பிகையை பெண் கேட்கிறேன்.
திசையன் விளை சுப்பிரமணிய பிள்ளையின் மகனாகிய நான் எனது மூத்த குமாரத்தி திருநிறைச் செல்வி லலிதாம்பிகையை ஸ்ரீவைகுண்டம் சிவதானு பிள்ளையின் பேரனும் திருவாளர் சிதம்பரம் பிள்ளையின் மகனுமாகிய திருநிறைச் செல்வன் மணிகண்டனுக்கு பெண் கொடுக்க சம்மதிக்கிறேன்.
அடேடே, இப்போதான் தட்டு மாத்திக்கிட்டோம். டெலிஃபோன் பண்ணி அடிக்குது, நல்ல சகுனம் தான்.
ஹலோ.